ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு எந்த இடத்தில் இருந்தால் எந்த தெய்வத்தை வணங்கலாம், எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ச்சியாக வந்து இதே தலைப்பில் வந்து சூரியன், சந்திரன், ராகு, கேதுன்னு எல்லாம் வரிசையாக போட்டு வரேன். தொடர்ந்து நல்லா ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அது உங்கள் விருப்பம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோ வந்து கரெக்டாக வந்து கண்டென்ட்டாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் தேடி பார்க்குற மாதிரி இருக்கும்ல, அதனால தான். சரி, அது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கறதும் பண்ணுறதும் பண்ணாததும் அவரவர் விருப்பத்தை பொறுத்தது, சரிங்களா? பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சரி, இப்போ வந்து இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிற பலன் வந்து விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக உங்களுக்கு புரியும், சரிங்களா? சரி, இந்த 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சூரிய பகவான் அப்படிங்கிறவர் வந்து மிக மிக முக்கியமான கிரகம். சூரியன் அப்படின்னாலே வந்து வளர்ச்சி, சூரியன்னா கௌரவம், சூரியன் அப்படின்னாச்சுன்னா அப்பா. சூரியன் இல்லைன்னா அந்த உலகமே இருண்டு, உலகத்தில் ஒன்றுமே இல்லை. அதேமாதிரி சூரியன் ஆதிக்கம் உங்களுக்கு இல்லைன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உருவாக்கிட்டே இருக்கும். இதயத்தில் வந்து ஒரு படபடப்பு இருக்கும், இதயத்தில் பிரச்சனை கொடுக்கும். இது எல்லாமே சூரியன் ஆதிக்கம் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக நமக்கு வேணும்னு அர்த்தம். அதே சமயத்தில் வந்து குலதெய்வம் வழிபாடு தெரியாமல் இருக்கிறாங்களா, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சூரிய பகவான் வந்து உங்கள் ராசியில் வந்து 5ஆம் அதிபதி சரியாக இருந்தாலுமே சிம்ம ராசி கெட்டு போயிருந்தாலும் உங்களுக்கு வந்து குலதெய்வம் என்னன்னு தெரியாது. குலதெய்வத்துக்கு போனாலும் அனுக்கிரகம் இருக்காது. அப்போ சூரிய பகவான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து மிகவும் முக்கியமான ஒரு கிரகம். சூரிய பகவான் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் சூரிய வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சூரியனோட ஆதிக்கம் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் கௌரவத்தை நோக்கி நகர முடியும். சூரியன் அப்படிங்கிறது கௌரவம், பதவி, அந்தஸ்து, சரிங்களா? இது எல்லாமே வரணும். அதிர்ஷ்டம், அவரும் சூரியன் தான். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா அப்போ சூரியன் வந்து உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டும். சரி, வலுவாக இல்லாத அன்பர்கள் வந்து இறை வழிபாடு மூலமாக வழிபாடு நீங்கள் வந்து அதை அந்த சூரியனை வந்து வலுப்படுத்திக்கலாம். வலு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இயற்கையிலே நான் சொல்கிற விஷயத்தை செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. ஆனால் வலு இல்லாமல் இருக்கிறவங்க வந்து அப்படியே கொஞ்சம் நான் சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் மாற்றி செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் வந்து உங்கள் சூரிய பகவானால் கிடைக்க வேண்டிய கௌரவம், அந்தஸ்து சம்மந்தப்பட்ட விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்குண்டான எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகி வந்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து இதயத்திலையும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது வந்து சுத்தமான இதயம். சூரியன் ஒரு ஜாதகம் கெட்டு போயிருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஹார்ட் பிரச்சனையில் ஹார்ட்டில் வந்து அவங்க ஏதோ தொந்தரவு இருக்கும். அவங்க வந்து ஹார்ட் இதயம் சர்ஜரி சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரை இவங்க பார்க்காம இருக்க மாட்டாங்க. இது வந்து சூரியன் நம்மளுக்கு வலுவாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து அவங்கவுங்க உடம்பை நீங்கள் செக் பண்ணுற வச்சு சொல்லிக்கலாம். இதயம் சம்மந்தப்பட்ட ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து சூரியன் பலம் இழந்து இருந்திருக்காருன்னு அர்த்தம். நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. அப்போது நம்ம வந்து என்ன பண்ணாச்சுன்னா அந்த சூரியனை வலுப்படுத்த வேண்டும். சூரியன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கோதுமை சார்ந்த உணவுகள், சரிங்களா? கோதுமை சார்ந்த உணவுகள், ஆரஞ்சு கலர் சம்மந்தப்பட்ட பொருட்கள், இது எல்லாமே சூரியன் தான். அடுத்து கண்ணாடி, கண்ணாடி டம்ளர், முகமாக்குற கண்ணாடி உள்பட எல்லாமே சூரிய பகவான் சம்மந்தப்பட்ட விஷயம். அடுத்து வந்து வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளே வர்றதுல வந்து வலது பக்கம் ஜன்னலை கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா, அதாவது கிழக்கு நோக்கி இருக்கிற ஜன்னல் வந்து சாரி வீட்டுக்குள்ளே வரும்போது இடது பக்கம் இருக்கிற ஜன்னல், சரிங்களா? அதாவது கிழக்கு நோக்கி இருக்கிற ஜன்னல் வந்து சூரிய பகவான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற இடம். சூரிய பகவான் ஒருத்தருக்கு வந்து வலுவாக வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரியனாலே வெளிச்சம் தாங்க. உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வெளிச்சமாக வைக்கணும். 5 மணிக்கு லைட்டை போட வேண்டியது 6 மணி லைட்டை போட்டு 6:30 ஆஃப் பண்ணக்கூடாது. லைட்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து எல்லா ரூம்லேயுமே வந்து ஒரு குண்டு பல்பு போட்டு, சாரி ஒரு வெடி பல்பு போட்டு அது வந்து இரவு நேரங்களில் லைட்டு எரிஞ்சிருக்கணும். வீடு இருட்டாக இருந்தால் சூரியனின் ஆதிக்கம் உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து எத்தனை ரூம் கட்டினாலும் சரி அத்தனை ரூமுக்கும் ஒவ்வொரு பல்பு மறக்காமல் போட்டுருங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தால் இது நார்மலாக இருந்துச்சு. இதே இறை வழிபாடு மூலமாக எப்படி செஞ்சுருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்தில் இருந்தால், சரிங்களா? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு ராசி வந்து சிம்ம ராசியாக வந்து லக்கணம் வந்து விருச்சிக லக்கணமாக வந்தால், அப்போ ராசிப்படி லக்கணப்படி அவர் 10ஆம் இடத்தில் இருக்கிறார், ஆனால் ராசியாக இருக்கிறார். அப்போ 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிற தெய்வத்தையும் லக்கணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் ஒன்றா சேர்ந்தா செய்யணும். சரி, 10ஆம் இடத்துக்கு எப்படி செய்யலாம்? லக்கணம்னா நீங்கள் தான். 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் இருக்கிற சிவன். இப்படி வந்து அந்த ரெண்டையும் பொருத்தி பார்த்தா நீங்கள் செய்யணும். சரி, அப்படி செய்யும் போது அந்த ராசியும் இந்த லக்கணம் ஒன்றா ஜாயிண்ட் ஆகி உங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்கும். சரிங்களா? சரி, இப்போ வந்து ராசி மற்றும் லக்கணத்திலே வந்து சூரிய பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி பாருங்கள், உங்கள் தலையில் வந்து டென்ஷன் இருக்கும். சூரிய பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் அதிபதியாக 8ஆம் அதிபதி ஆகி வந்து லக்கணத்தில் உட்காந்துருந்தாருச்சுன்னா டென்ஷன் இருக்கும். அடிக்கடி விபத்து சம்மந்தப்பட்டது, தலைப்பகுதியில் வந்து அடிபடுறது, தலையில் வந்து பிரச்சனை கொடுக்குறது, இதெல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கும். அது சூரியனின் காரகத்துவத்தில் ஒன்று. ஆனால் நம்ம வந்து அந்த விஷயத்தை வந்து இறை வழிபாடு மூலமாக எப்படி சரி பண்ணலாம்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, ராசி மற்றும் லக்கணத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். லக்கணம் அப்படிங்கிறது நீங்கள் பிறந்த ஊரை குறிக்கிறது, உங்களை குறிக்கிறது. நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்களோ உங்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் எங்கே நீங்கள் பிறப்பெடுத்தீங்களோ அந்த இடத்த குறிக்கிறது தான் லக்கணம். ஆஸ்பத்திரியில் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது ஊர்களில் பிறந்தாலும் சரி, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாலாம் எல்லாருமே வீட்டில் தான் டெலிவரி ஆகிருங்க எல்லாருக்குமே. இப்போ தான் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் டெலிவரி பண்ணுறாங்க. எந்த ஆஸ்பத்திரியில் பிறந்தீங்களோ அந்த ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்கிற, நீங்கள் எங்கே பிறந்தீங்களோ அது பக்கத்தில் இருக்கிற சிவ ஆலயங்கள் இருக்கான்னு பாருங்கள். அந்த சிவ ஆலயத்தில் போய் நீங்கள் அடிக்கடி தரிசனம் செய்யும் போது தான் உங்களுக்கு வந்து லக்கணத்தில் இருக்க சூரிய பகவான் வந்து யோகத்தை கொடுப்பார். சரி, அடுத்து வந்து பக்கத்தில் வந்து அந்த மாதிரி சிவன் கோயில் எதுவுமே இல்லையே அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வேற ஒன்றும் சிம்பிளாக வேற ஒன்றும் யோசிக்க வேண்டாம். உங்கள் ஊர் இருக்குல்ல, பிறந்த ஊரை சிவன் கோயில் இருக்கும். சிவன் கோயில் மட்டுமே அதில் வந்து சிவன் கோயில் மட்டுமே இல்லை, சிவனும் பார்வதியும் சேர்ந்துருக்கிறாங்க. சிவன் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே சிவ ஆலயங்கள் அப்படிங்கிறது வந்து நிறைய இருந்தாலும் ஊர்களில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிவனுக்கு மறுபேர் உண்டு. அதாவது மாயாண்டீஸ்வரர், நந்தீஸ்வரர் சொல்கிறாங்களா, காசி விஸ்வநாதர் இப்படின்னு சொல்கிறாங்களா, இப்படிப்பட்ட தெய்வம், அதாவது சிவனின் அம்சம் என்று சொல்லக்கூடிய அனைத்து தெய்வங்களும் சிவனையே சேரும், சூரிய பகவானையே சேரும். அப்போ நீங்கள் அது போல கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. ஏன் கால பைரவரை கூட வழிபாடு செய்யலாம். பைரவர் அவதாரம் எல்லாமே வந்து சிவனோட அவதாரம் தான். பைரவர் அவதரிசி எல்லாமே சிவபெருமான் தான். அப்போ சிவன் அப்படிங்கிற சூரியன், சூரியன் வழிபாடு வந்து இப்படி செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். லக்கணம் வலுவாக இருக்கும். லக்கணம் ராசியும் வலுவாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதில் வந்து லக்கணமும் ராசியும் ஒன்றா வந்துட்டா, இப்போ பாருங்கள், ராசியும் லக்கணமும் ஒன்றா வந்தாச்சு, லக்கணத்திலே சூரியன் இருக்கிறார், அங்கேயே அதே ராசியாக வந்துட்டு அப்படின்னா நீங்கள் அமாவாசை யோகத்தில் பிறந்திருப்பீங்க. அப்போ நீங்கள் வந்து எப்படி சிவனை வழிபடலாம்னு கேட்டிங்கன்னா, சிவனும் சக்தியும் ஒன்றாக சேர்ந்துருக்கிற மாதிரி. நான் வந்து அமாவாசையில் பிறந்தவன், சரிங்களா? இந்த பார்த்தீங்களா பின்னாடி சிவனும் சக்தியும், இங்கே பார்த்தீங்களா ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன், அது சிவன், அது சக்தி, சரிங்களா? பேர் வேறு வேறு, சரிங்களா? ஆனால் வந்து அந்த அவதாரங்கள் அப்படித்தான். இப்படி வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம தனிப்பட்ட முறை சிவனை மட்டுமே வழிபாடு செய்யக்கூடாது. சிவனையும் சக்தியும் சேர்ந்தா போல வழிபாடு செய்யும் போது தான் இந்த ராசியும் லக்கணம் ஒன்றா இருக்கிற அன்பர்களுக்கு வந்து அந்த சிவபெருமானும், ஏன்னா சந்திரனும் சூரியனும் சேர்ந்துருக்கிறாங்க. அமாவாசை அப்படிங்கிறது வந்து சூரியன் சந்திரன் சேர்ந்து, சூரியன் சந்திரன் அப்படி, சந்திரன்னா பார்வதி, சிவன், சூரியன்னா சிவன், இருவரும் சேர்ந்திருக்கிற மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது தான் அவங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கும். இது லக்கணத்தில் இருக்கிறவங்களுக்கு. சரி, அடுத்து வந்து ராசி, உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து குடும்பத்தோடு தான் போய் நீங்கள் வந்து சாமி கும்பிடணும். எந்த ஒரு சிவாலயத்தில் போய் சாமி கும்பிட்டாலும் சரி, குடும்பத்தோடு போய் சாமி கும்பிடணும். சாமி கும்பிடும்போது அங்கே சாமி கும்பிட்டுட்டு இறை வழிபாடு செஞ்சுட்டு அங்கே இருக்கிற ஹோட்டலில் வாங்கி சாப்பாடு சாப்பிடணும். மறக்காமல் அங்கே இருக்கிற 4 பேருக்காக நீங்கள் அன்னதானம் கொடுத்துட்டு வரணும். அது யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா, சிவ ஆலயத்தில் இப்போ நீங்கள் தானே சாமி கும்பிட போகிறீங்க, அங்கே வந்து சிவனுக்கு வந்து பூஜை சிவ ஆலயங்களை பார்த்தீங்கன்னா அந்தணர்கள் உட்காந்துருப்பாங்க. அந்தணர்கள் அதாவது பண்டாரங்கள்னு சொல்லுவாங்கல்ல, திருச்செந்தூர் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக உட்காந்துருப்பாங்க. இது போல் அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் அன்னதானம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் தான் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். குடும்பத்தோடு போகணும். குறிப்பாக வந்து நீங்கள் வந்து குடும்பம் இல்லாமல் ரெண்டில் சூரியன் இருக்கிறவங்க குடும்பத்தோடு போகாமல் தனிப்பட்ட முறையில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா பெரிதளவு உங்களுக்கு வந்து அந்த தெய்வத்தின் அனுக்கிரகம் உங்களுக்கு பெருசாக கிடைக்காது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த அமைப்பில் இருக்கோ அந்த அமைப்பில் போய் குடும்பத்தோடு போய் கும்பிடும்போது தான் அங்கே வந்து அதாவது சிவ குடும்பத்தோடு போகணும். இப்போ சிவனும் சக்தி, சிவன் சக்தி, முருகன் பிள்ளையார் இவங்கெல்லாம் ஒன்றா இருக்கிறாங்கல்ல, என்ன இருக்கிறாங்க பாருங்க உள்ள, இப்படி ஒன்றா இருக்கிறாங்களா, இப்படி ஒரு ஃபோட்டோவை நீங்கள் வாங்கி வச்சு வீட்டில் வணங்கலாம். அப்படி வணங்கும் போது உங்களுக்கு இன்னும் யோகமாக இருக்கும், சரிங்களா? சரி, அடுத்து வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறார் வைங்களா. ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லியாச்சு. ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறார். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு சிவ ஆலயத்துக்கு போய் சாமி கும்பிட போனாலும் சரி, உங்கள் இளைய சகோதர சகோதரியை கூப்பிட்டு போங்க, அது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து சுயம்புவாக எழுந்தருளிய தெய்வத்தை கும்பிடுங்க. எப்பவுமே வந்து சுயம்புவாக எழுந்தருளிய தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது தான் உங்களுக்கு சிறப்பு. சுயம்பு அப்படிங்கிறது தானாக முளைச்சி வருவது. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சிவ ஆலயம் இருக்கும், சுயம்புவாக எழுந்திருக்கும் அந்த தெய்வம், அவரை வணங்கும்போது சிறப்பாக இருக்கும். இது வந்து இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூர் பக்கத்தில், அதாவது திருச்செந்தூர்லேருந்து கூடங்குளம் போகிற ரூட்டில் வந்து திருச்செந்தூர் கோவில், அடுத்து முத்தாரம் கோவில், அதுலேருந்து ஒரு 20 நிமிடம் தள்ளி உவரி சுயம்புலிங்க சாமின்னு ஒரு கோவில் இருக்குது. அது வந்து சுயம்புவாக எழுந்த அருளிய அந்த ஈசன் வந்து சுயம்புவாக வந்து எழுந்தருளி அங்கே கடற்கரை ஓரமாக இருந்து அருள்பாலிச்சு கொண்டிருக்கிறார். அங்கே போய் நீங்கள் வணங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அது சிவனுக்கு வந்து ரொம்ப உகந்த இடம், கடற்கரை ஓரமாக அட்டகாசமாக இருக்கும். அந்த கோயிலெலாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இந்த லைன்லாம் பார்த்தீங்கன்னா அது எனக்கு அந்த ஊர் தானே. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோவில்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக போவாங்க. அந்த லைனுக்கு வர்றவங்க அங்கே சாமி கும்பிடாம போக மாட்டாங்க. அந்தளவுக்கு அந்த கோவில் வந்து மிகப்பெரிய பிரசித்தப்பட்ட ஸ்தலம். அங்கே போய் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது மூணில் வந்து சூரிய பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து. அடுத்து வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலில் போய் சாமி கும்பிட்டாலும் சரி, நல்லா கேட்டுங்க, நீங்கள் வந்து அந்த சிவன் கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட போகிறீங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது, சரிங்களா, வெளியே வரும்போது அங்கே இருக்கிற சகோதர சகோதர உறவுகள் மாதிரி இருக்கிற ரெண்டு பேருக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. அது இன்னும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில், அதாவது உங்களுடைய தேக ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய வண்டி வாகனம் வீடு வாசல் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் இதில் ரெண்டு விஷயம் சொல்லாம விட்டுட்டேன். எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, சரிங்களா, முதல்ல வந்து சரி இதை கடைசி சொல்கிறேன், அப்போ தான் கரெக்டாக வரும். சரி, 4ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறாரு. அப்போ நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னாச்சுன்னா, 4ல் வந்து சூரியன் இருக்கிறாருனாச்சுன்னா வண்டி வாகனம் வீடு வாசல் எந்த ஒரு சிவ ஆலயத்தில் வழிபாடு செய்யலாம்னாச்சுன்னா, நீங்கள் வந்து நீர்நிலை அருகில் ஓரமாக இருக்கிற சிவ ஆலயங்களை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து சிவனால் கிடைக்க வேண்டிய சூரியனால் கிடைக்க வேண்டிய அனைத்து வித கௌரவங்கள் எல்லா விஷயமும் சிறப்பாக வந்து கொண்டே இருக்கும். அப்போ நீர் அப்படிங்கும்போதே பார்த்தீங்கன்னா ஆற்றோரமாக, கிணத்தோரமாக, கடற்கரை ஓரமான கேள்வி வந்துடும்ல. அதுக்கு வந்து தனுசு மீனம், சரிங்களா, தனுசு மீனம் மிதுனம் கன்னி இந்த ராசியில் வந்து சிவபெருமான், அதை சூரிய பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கடற்கரை ஓரமாக இருக்கிற சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். சரிங்களா? அடுத்து வந்து சரராசி என்று சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசி வந்து உங்களுக்கு 4வது ராசியாக வந்தால் ஆற்றோரமாக இருக்கிற சிவ ஆலயங்களை வழிபாடு செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த ராசி வந்து உங்களுக்கு 4வது ராசியாக வந்து அங்கே சிவபெருமான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக, சாரி சூரிய பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எங்கே கேட்டீங்கன்னா கிணற்றோரமாக இருக்கிற தெப்பக்குளம் இருக்கிற தெப்பக்குளம் ஏரி இது போல இருக்கிற இடங்கள்ல இருக்கிற சிவ ஆலயங்களை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அப்படி சாமி கும்பிடும்போது தான் உங்களுக்கு வந்து நல்ல வரங்கள் கிடைக்கும். சரிங்களா? அப்போ எந்த ஒரு சிவ ஆலயங்களை வழிபாடு செஞ்சாலும் இறைவனுக்கு நீங்கள் பட்டு எடுத்து வழிபாடு செய்ய, பட்டு எடுத்து பட்டு சாத்தணும், அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது ஆடை இதெல்லாம் குறிக்கிறது 4ஆம் இடம் தான். அப்போ அந்த இறைவனுக்கு வந்து நீங்கள் பட்டு எடுத்து சாத்துறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நிறைய வருமானங்கள், பொருளாதாரம், நிம்மதியான சூழ்நிலை, தேக ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடை வந்து அதிகமாக கையில் எடுக்கணும். உங்கள் குலதெய்வம் பார்த்தீங்கன்னா சிவ ஆலயத்தை சிவன் சார்ந்த தெய்வமாக இருக்கும். சிவனாக இருக்கும் அல்லது சிவன் சார்ந்த தெய்வமாக இருக்கும். ஏன்னா 5ல் சூரியன் அப்படிங்கிற குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் போது தான் சிறப்பு. இந்த 5ல் சூரியன் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குளறுபடி இருக்கும், குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, குலதெய்வம் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா நேரே போய் ஒத்தையில போய் சாமி கும்பிட போகக்கூடாது. சூரியன்னா யார்?
அப்பாவை கூப்பிட்டு போங்க. சரி, அப்பா இல்லை, அப்பா மாதிரி ஒரு நண்பரையும் கூப்பிட்டுட்டு ஒரு சின்ன குழந்தையும் கையில் கூப்பிட்டு போய் நீங்கள் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா அங்கே குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் பொங்கல் வைக்கிறது, பாயசம் அபிஷேகம் செய்கிறது எல்லாமே செய்யலாம். அந்த குலதெய்வ வழிபாடை வந்து நீங்கள் அங்கே இருக்கிற அந்த குலதெய்வ வழிபாடை நீங்கள் சிறப்பாக செய்யும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த பலன் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து வந்து 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்துரு ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கு, சாரி சூரியன் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த அன்பர்களுக்கும் சரி, 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், அசிங்க அவமானம்னு சொல்கிறோம்ல, இந்த இடத்துக்கும் சம்பந்தம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வில், ஆயுதங்கள், அம்பு இது போன்று இருக்கிற இடங்கள்ல இருக்கிற தெய்வத்தை குறிக்கிறது. அப்போ அது வந்து சிவனாக நம்ம எடுக்கலாம், முருகப்பெருமான் எடுக்கலாம். ஏன்னா சிவன் நெற்றிக்கண்லேருந்து பிறந்தவர் தானே. அங்கே வந்து சூரியன் திருச்செந்தூரில் வந்து சிவனோட ஆதிக்கம், அதாவது சூரிய பகவானோட அந்த சூரிய கதிர்வீச்சு வந்து அதிகமாக விழுற இடம் அது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பிரச்சனையை கொடுக்குற இடம், பிரச்சனையை கொடுத்து பிரச்சனை தீர்க்கிற இடம். அங்கேயும் சூரிய பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அப்போ அங்கே இருக்கிற சிவாலயத்திலும் சாமி கும்பிடலாம். அங்கே சிவ ஆலயங்கள் எப்படின்னாச்சுன்னா 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அன்பர்கள் வந்து திருச்செந்தூர் சென்று திருச்செந்தூரில் இருக்கிற முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்துவிட்டு அங்கே இருக்கிற கடலில் வந்து நீராடி விட்டு அங்கே இருந்து சிவஸ்தலமெல்லாம் இருக்குல்ல, அங்கேயே வழிபாடு செய்துட்டு அப்படியே வந்து அங்கேருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி அப்படி கடற்கரை ஓரமாக வந்தீங்க அப்படிங்கன்னா குலசேகரப்பட்டினம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் என் தாயின் திருக்கோவில் இருக்குது. இந்த இருக்கிறாங்களா, இவங்க திருக்கோவில் அங்கே தான் இருக்குது. அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து கடலை குளிச்சுட்டு அங்கேயே இருந்து வர்ற வழியில் வந்து சிதம்பரேஸ்வரர் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது, சிவ ஆலயம். அங்கேயும் வழிபாடு செய்து விட்டு, எதுக்கு அந்த கோயில் வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த சிதம்பரேஸ்வரர் கோவிலில் வந்து ஒரு காசிக்கு போக முடியாத பக்தர் ஒருவர், இறைவா எனக்கு வந்து காசிக்கு போகிறதுக்கு உண்டான எனக்கு வந்து சூழ்நிலை எனக்கு முடியலையே, வயசாகி போச்சு, நான் எப்படி வந்து காசியில் வந்து உன்னை தரிசனம் பண்ணுவேன், எனக்கு அந்த அருள் காட்டு அப்படின்னு கேட்கும்போது அங்கே ஒரு அசிரியர் வாக்கு ஒழிச்சிருக்குது. இந்த எறும்புகள் வந்து சாராசாரியாக வந்துட்டு இருக்குதுல்ல, அந்த வழியை அந்த எறும்பை பின்பற்றிய பின்னாலவா அங்கே வந்து நான் காட்சி கொடுப்பேன், காசியில் வந்து கிடைக்கக்கூடிய புண்ணியம் உனக்கு இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அசிரிய வாக்கு ஒழிச்சிருக்குது. அதன்படி அந்த பக்தர் வந்து நடந்து போய் அந்த எறும்பு எந்த இடத்துல வந்து எறும்பு பின்னால் போய் எறும்பு எப்போ வந்து இல்லாமல் இருக்குதோ அந்த இடத்த பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து சிவன் வந்து காசி விஸ்வநாதராக சிதம்பரேஸ்வராக வந்து அவர் வந்து நடனம் புரிஞ்சு அந்த இடத்துல சிவ ஆலயமாக அவர் வந்து உருவாக்கி காசியில் வந்து கும்பிட்டு உண்டான பலனை உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து அவர் அவதரிச்சிருக்கிறாரு. அப்போ அந்த சிவ ஆலயத்திலையும் சாமி கும்பிட்டு அப்படியே நேரே வந்தீங்கன்னா என் தாயின் திருக்கோவில் இருக்குது, முத்தாரம்மன் கோவில், ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் கோவில். ஞானம் அப்படிங்கிறது வந்து பக்கத்தில் இருக்கிறது வந்து சிவன், பக்கத்தில் முத்தாரம்மன் அவதரிச்சிருக்கிறது வந்து என் தாய் சக்தி. அவங்க வந்து முத்தாரம்மன். இந்த இருவருமே வழிபாடு செய்யும்போது சிறப்பாக இருக்கும். எதுக்கு 8ஆம் இடத்துக்கு மட்டும் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ரத்தம் சிந்துற இடம், ஆக்சிடென்ட் ஆகி விபத்தாகி ரத்தம் சிந்துற இடம். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து போர் செய்கிற இடம். அப்போ திருச்செந்தூர்ல இருந்து கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா திருச்செந்தூர்ல இருந்து மணப்பாடு வர, அதாவது தாயின் திருக்கோயிலேருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி மணப்பாடுன்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த இடங்கள்ல ஒரு 10-13 கிலோமீட்டர் சுற்றளவில் தான் அந்த காலங்கள் புராண காலங்களில் வந்து சூரனை வதம் செய்யறதுக்காக வந்து சூரபத்மனை வதச்ச இடம் எல்லாமே அந்த லைன் தான்.
அது அடுத்து வந்து முத்தாரம்மன் வந்து மகிஷாசுரனை வதம் செய்த இடம் வந்து குலசேகரப்பட்டினம். இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரத்த பூமி. அப்போ 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைக்குரிய வம்பு வழக்கு பிரச்சனை. நம்ம வம்பு வந்தால் என்ன பண்ணுவோம்? அடிப்போம், கத்தி எடுத்து வெட்டுவோம். அப்போ என்ன ரத்தம் ஓடும், புரியுதுங்களா? இந்த 6ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடம் ரத்தம் சிந்தி உயிர் விடுறோம்ல, இந்த இடத்துக்கும் சம்பந்தமே இதுதான். அப்போ இந்த ரெண்டு 6ல 8க்கு சம்மந்தப்பட்டுட்டா நேரே திருச்செந்தூருக்கு வந்துட்டு என் தாயின் திருக்கோயில் நீங்கள் கும்பிட்டுட்டு போயிருங்க. அந்த அந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு ஈஸியாக நெகட்டிவாக எதுவுமே வேலை செய்யாது, ஈஸியாக உங்களுக்கு மாறிடும். ஏன் அப்படின்னாச்சுன்னா, ஏன்னா அங்கேயே வந்து அந்த பிரச்சனையோடு யார் வந்தாலும் சரி தீர்த்து தருகிறேன் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் என் தாய் முத்தாரம்மனும் பக்கத்தில் வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானும் குடியிருக்கிறாங்க. சரிங்களா? இவங்க இருவருமே சேர்ந்தது, எல்லாருமே தாயும் பிள்ளையும் அங்கே தான் இருக்கிறாங்க. அங்கே போய் நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு வந்து 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வராது. ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தூக்கி வீசுறது, ஆக்சிடென்ட் ஆகுறது, அடிபட்டு குற்று உயிரும் குலயுருமா கிடக்கிறது, மருத்துவமனையில் சேர்க்கிறது, இந்த இடம் எல்லாமே அதுதான். ஒருத்தன் சூரனை வதைக்கும் போது என்ன ஆகும்? ரத்தம் சிந்தம், ரத்தம் சிந்துறது, அந்த வெட்டுறது, குத்துறது, ஆயுதங்கள் எல்லாமே அதில் வர்றதுனால அந்த இடம் சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த பலன் கிடைக்கும். ஏன்னா அதில் அந்த ஒரு எல்லாருமே எல்லா இடத்துலையும் உட்கார முடியுமா? ஏன் எனக்கு ஊர் சாத்தான்குளம், நான் ஏன் பொள்ளாச்சி வந்து குடியிருக்கிறேன்? என் விதிப்பயன் இங்கே தான் இருக்குது, இங்கே தான் நான் பிழைக்கணும்னு இருக்குல்ல. அதே மாதிரி இந்த தெய்வத்துக்கும் அங்கே இருந்து அங்கே இந்த தாயை நம்பி வருகிற கஷ்டத்தில் வருகிற நஷ்டத்தில் வருகிற மக்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து இறைவன் கட்டளை. அதனால அந்த தாய் அங்கே அவதரிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அன்பர்கள் வந்து சூரிய பகவான் சம்மந்தப்பட்ட அன்பர்கள் வந்து விபத்து சம்மந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக இருக்கும், பிரச்சனை இருக்கும், கௌரவத்துக்காக ஏங்கிட்டு இருப்பீங்க. அப்புறம் நீங்களாம் வந்து இந்த முத்தாரம்மன் திருக்கோயிலை வந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடம் பலன் வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக நடக்கும். அடுத்து வந்து அதே சமயத்தில் வந்து அங்கே போகும்போது அந்த தெய்வத்துக்கு வந்து வேல், சூலாயுதம் இது போன்ற காணிக்கையான பித்தளைகளை வந்து பித்தளை செம்பில் வாங்கி கொடுங்க. எப்போவுமே வந்து சூரிய பகவான் கெட்டு போயிட்டார் அப்படின்னா செம்பு பாத்திரத்தில் தண்ணி குடிப்பதும், செம்பு அதாவது தீர்த்த கலசம் எடுக்கிறாங்கல்ல, அது செம்பில் வாங்கி கோயிலுக்கு தானமாக வாங்கி கொடுங்க. அல்லது வந்து வேல் வாங்கி கொடுங்க. வேல், செம்பு வேல், முருகன் கோயிலுக்கு பித்தளை செம்பில் வேல் வாங்கி கொடுங்க. என் தாய் திருக்கோயிலுக்கு வந்து செம்பு சூலாயுதம் இப்படி வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து இந்த 6ஆம் இடம் 8ஆம் இடம் வந்து உங்களுக்கு யோகமாக வேலை செய்யும். அடுத்து 7ஆம் இடம் சொல்கிறோம்ல, அந்த 7ஆம் இடத்துல இருக்கிற சூரிய பகவானுக்கு வந்து என்னன்னா 7ல் வந்து சூரிய பகவான் இருக்கக்கூடாது, இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மன வாழ்க்கையை பாதிக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது வந்து அந்த மன வாழ்க்கையை பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்கே போய் சாமி கும்பிடணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மறக்காமல் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறீங்க, மார்க்கெட்டுக்குள்ளே சிவன் கோவில் இருக்கா அங்கே கும்பிடுங்க. இல்லை மார்க்கெட்டுக்குள்ளே ஆண் தெய்வங்கள் கோவில் இருக்கா அங்கே வணங்குங்க, அதுதான் சிறப்பு. மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்வதும் சிறப்பு. அப்போது திருமணம் ஆன நண்பர்களுக்கு வந்து எப்போவுமே வந்து மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கிற சிவ ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்வதும் சரிங்களா. அடுத்து வந்து கல்யாணம் முடியாமல் இருக்கிறவங்க வந்து நண்பர்களோடு போய் வழிபாடு செய்யணும். ஒத்தையில போய் சாமி கும்பிடக்கூடாது. ஒத்தையில போய் சாமி கும்பிட்டீங்கன்னா அது வந்து பலன் தராது. அடுத்து வந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா 9ல் வந்து சூரிய பகவான் இருந்தால் கண்டிப்பாக தந்தைக்கு இவருக்கும் ஆகாது. ஏன்னா அது வந்து தந்தை காரகன் வந்து தந்தை ஸ்தானத்தில் இருக்கும்போது வந்து அந்த காரகன் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து கெடுதல் தரும்னு சொல்லுவாங்க. அப்போது 9ல சூரியன் இருக்கிற அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு சிவ ஆலயத்துக்கு போனாலும் சரி, அங்கே இருக்கிற சிவாச்சாரியர் இருக்கிறாங்கல்ல, அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய, சரிங்களா, காணிக்கையை கொடுத்து அவங்களுக்கு வேட்டி துண்டு போன்ற விஷயங்களை நீங்கள் எடுத்து கொடுத்து இது போல் ஒரு சில விஷயங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து 9ஆம் இடம் வந்து உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். சரிங்களா? எப்போவுமே வந்து நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் சரி, அந்த கோவிலுக்கு போகும்போது அங்கே தானம் தரம் பண்ணுங்க. என்ன பண்ணலாம்? சரி, 9ஆம் இடம் சூரியன் இருக்கிறாரு, என்ன பண்ணலாம்? கௌரவம் நமக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாங்க. அதாவது ஒரு 9 கிலோ கோதுமை எடுங்க. சரிங்களா? 9 கிலோ கோதுமை எடுத்து நீங்கள் வந்து உங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்து அந்த கோவில் திருக்கோவில் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வந்து இறங்குவீங்கல்ல பஸ் ஸ்டாண்டில், அதிலிருந்து அந்த கோதுமையை வந்து உங்கள் தலையில் வந்து 9 கிலோ கோதுமையும் தலையில் வச்சு அப்படியே அந்த அந்த எந்த கோவிலில் சிவன் கோயில், அந்த சிவன் கோயிலை சுற்றி ஒரு 3 சுற்றி சுற்றிட்டு அந்த கொடிமரத்து வாசலில் வந்து அந்த கோதுமையை இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுவாங்க. 9 இருக்கிற சூரிய பகவான் வந்து யோகத்தை கொடுப்பார், தோசை கொடுக்க மாட்டார். அடுத்து வந்து 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கிறாருன்னா இவங்களுக்கு தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா 10ஆம் இடங்கிறது வந்து தொழில் ஸ்தானமாச்சா, பதவி ஸ்தானம். இவங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்துல வந்து பெரிய லெவலில் இருப்பாங்க. ஒரு பெரிய லெவலில் ஏதாவது சாதிக்கணும்னு வெறியோடு இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் அந்த இதுதான் பதவி பட்டங்களை வந்து தேடி வந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த அன்பருக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, இவங்க வந்து தொழில் பண்ணுற இடங்கள்ல இருக்கிற ஒரு தொழில் பண்ணுறாங்க, அது பக்கத்தில் இருக்கிற சிவ ஆலயங்கள் இருக்கா, அங்கே போயிட்டு வரணும். தொழில் பண்ணுற இடங்களில் வந்து சிவனோட சம்மந்தப்பட்ட சிவன் கோயில் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வீட்டில் இருக்கணும். தொழில் பண்ணுற இடங்களில் வந்து சிவன் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் வச்சு வழிபாடு செய்வது. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 10ல் சூரியன் இருக்கவங்க வந்து ரொம்ப வந்து ஆச்சாரமாக இருப்பாங்க. ஆச்சாரமான என்ன, எதை வேணாலும் அடித்து சாதிச்சிடலாங்கிற ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து எப்போவுமே வந்து அல்லது சுடுகாடு இருக்குல்ல, சுடுகாடு ஓரமாக இருக்கிற மின்மயான ஓரமாக இருக்கிற இது போல் இருக்கிற இடங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவ ஆலயங்களை வழிபாடு செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு வந்து மிகவும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? தொழிலும் நல்லாயிருக்கும். அடுத்து லாபஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் என்ன சொல்ல வேண்டியதே இல்லை. சூரியன் எங்கே இருந்தாலும் பிரச்சனை, லாபஸ்தானத்தில் இருக்கிற கிரகங்கள் கிடைக்கவே கிடைக்காது. சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதியாக இருந்து லாபஸ்தானத்தில் இருந்தாருன்னா நீங்கள் தாங்க நம்பர் 1. காசு பணம் கௌரவம் எல்லாமே தொட்டெல்லாம் தொடங்கிக்கிட்டே இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு நெருக்கடி இருக்காது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். உங்களை சுற்றியே ஒரு 10, 50, 60 பேர் கூட்டமாக உட்காந்துருப்பாங்க. எதுலையுமே ஆளுமை திறனோடு இருப்பீங்க, லாபத்தோடு இருப்பீங்க, தொட்டெல்லாம் ஜெயிச்சுட்டே இருப்பீங்க. அப்போ நீங்கள் வந்து பெரிய பெரிய சிவ ஆலயங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது வந்து பெரிய பெரிய சிவ ஆலயங்கள் இருக்குல்ல, பழைய சிவ ஆலயங்கள் கோபுரமாக உயரமாக இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்க சிவ ஆலயங்களில் போய் கண்டிப்பாக நீங்கள் வந்து உண்டியல் வாங்கி வைக்க வேண்டும். உண்டியல் வாங்கி வச்சு அந்த சிவ ஆலயங்களுக்கு நீ வழிபாடு செய்ய போகும்போது தான் உங்களுக்கு வந்து சிறப்பு. அப்படி செய்யும்போது உங்களுக்கு வந்து சூரியனால் கிடைக்க வேண்டிய அனைத்து வித யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அது எந்த மாற்றம் கிடையாது. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், லாபங்கள் கொட்டிகிட்டே இருக்கும். இந்த மாதிரி 10, 11 சூரிய பகவான் இருக்கிறவங்க வந்து பெரும்பாலும் வந்து அந்த கோயிலை கும்பிடணும் இந்த கோயிலை கும்பிடணும்னு சொல்லி நமக்கு பரிகாரத்தெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும்போது எதுக்கு ஜாதகமாக வர்றாங்க. இது வந்து சொல்கிறதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? அடுத்து வந்து 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஐயன சயன சுக போகம்னு சொல்ல ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து சூரிய பகவான் இருந்தால் இந்த அன்பருக்கு வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு சிவ ஆலயத்துக்கு போனாலும் சரி அங்கே போய் கண்டிப்பாக இரவு நேரங்களில் தங்கணும். தங்கி அந்த சிவனுக்கு வந்து அபிஷேகங்கள் செய்கிறது, அபிஷேக ஆராதனை செய்கிறது எல்லாம் பார்த்துட்டு இருந்து நைட்டு தங்கிட்டு அடுத்த நாள் கிளம்பி வந்தால் தான் உங்களுக்கு வந்து சிவனோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும், சரிங்களா? அடுத்து வந்து அவ்வளோ தூரம் போக முடியாது, பக்கத்தில் தான் சிவன் கோயிலுக்கு அங்கே தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஊரில் இருக்கிறதுல கடைசி கோவில், அவ்வளோதான். உங்கள் ஊர் எங்கே இருக்குன்னு பாருங்கள், ஊரோட கடைசி எல்கையில் ஒரு கோவில் இருக்கா, சிவன் கோவில் இருக்கா, அங்கே போய் வழிபாடு செய்யுங்க. நேரே நடந்து நேரே அந்த அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு 100 மீட்டரில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஊரை வந்து ஒரு சுற்று சுற்றுற மாதிரி ஒரு 10-200 மீட்டர் அங்கே இங்கேயும் நடந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோவிலுக்கு போங்க, அதான் சிறப்பு, சரிங்களா? கோவிலுக்கு போகும்போது நடந்து போங்க, காரில் போகாதுங்க, பைக்கில் போகாதுங்க. பக்கத்தில் கோயிலுக்கு போகும்போது லாங்கில் போகிறீங்க அப்போ காரில் போகலாம், ட்ராவலில் போகலாம், தப்பே கிடையாது. ஆனால் அந்த கோவிலுக்கு போகும்போது நடந்து போகிறது மட்டுமே உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கும். அப்போ 12ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி அபிஷேகம் ஆராதனை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அப்படி பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வரும்போது தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வித பாக்கியங்களையும் சிவபெருமான் வந்து சூரிய பகவான் வந்து உங்களுக்கு வந்து மறக்காமல் அள்ளி கொடுப்பார். இது வந்து 12 ராசியிலையும் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சூரிய பகவான் எங்கெங்கே இருந்தால் எந்தெந்த இடத்துல கும்பிட்டு சொல்லிட்டேன். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், சரிங்களா? சிவனை வழிபாடு செய்யறதுக்கு முதல்ல வந்து நீங்கள் வில்வ இலையும் தேனும் வாங்கி கொடுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். முதல் பாயிண்ட். வில்வ இலையும் தேனும் யார் ஒருத்தர் வாங்கி கொடுத்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து கொண்டு வர்றீங்களோ வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் பொருளாதாரத்தில் வந்து ஒரு நாளும் வந்து கஷ்டம் இருக்காது. ஒன்று, கௌரவம் அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும். ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து நீங்கள் தான் நம்பர் 1, நீங்கள் தான் கிங். அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்தாலும் சரி, ஆளுமையில் இருந்தாலும் சரி, நீங்களே எதில் ஒரு தொழில் ரீதியாகவும் ஒரு பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் வந்து யோசிக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு 10 பேருக்கு 100 பேர் வச்சு வேலை வாங்குறதுக்கு உண்டான இதை கொடுக்கறது வந்து இந்த தேனும் இந்த வில்வ இலையும் கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து வந்து தலையில் வந்து சொட்டை உழம். சூரிய பகவான் வந்து திசை நடந்தாலும் சரி அல்லது சூரியன் வந்து சூரிய தசை நடக்கும் காலங்களே பாருங்கள், அவங்க தலையில் வந்து சூரியன் லக்கணத்தில் இருந்தால் சொட்டை உழம். சொட்டை உழுதுனா வருத்தப்படக்கூடாது, ஏன்னா சொட்டை உழ உழ தான் வருமானம் வரும், சரிங்களா? சூரியன் அப்போ சூரியன் வந்து உங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு வலிமையாக வரணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல நீங்கள் வந்து உங்கள் வீட்டை வெளிச்சமாக வைங்க, சரிங்களா? வெளிச்சமாக வைங்க. அப்படி வெளிச்சமாக வைக்கும்போது தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ வந்து எந்தெந்த இடத்துல உங்களுக்கு கும்பிடணும் அப்படி எப்படி கும்பிடணும்னு சொல்லிட்டேன். அடுத்து ஏன்னா வீடியோ டைம் நிறையா போயிருது, அதனால இப்போ சுருக்கிற வீடியோவை. அடுத்து வந்து இதே தலைப்பில், சரிங்களா, இதே 12 ராசியில் சூரிய பகவான் இருந்தால் எந்தெந்த ராசியில் இருந்தால் எந்தெந்த தெய்வத்துக்கு எப்படி அபிஷேகங்கள் செய்யணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக நான் போடுறேன். நண்பர்கள் வந்து அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு அதையும் மறக்காமல் பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா டைம் வந்து அரை மணி நேரம் தாண்டி போயிருந்தா பார்க்குறவங்க வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காங்க, இப்போ பார்ப்பாங்க, அவங்களுக்கும் பிரயோஜனம் இருக்காது, பார்த்த திருப்தி இருக்காது, நெட்டு தான் செலவாகும் வேஸ்ட்டாக. ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் அந்த வீடியோ இதோட நிறுத்திக்கிறேன், சரிங்களா? சரி, இப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த வீடியோ பாருங்கள். எல்லோருக்கும் வந்து தப்பாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரியாக இருந்தாலும் சொல்லுங்கள். சரியாக இருந்தால் சந்தோஷப்பட்டுக்குவேன், தப்பாக இருந்தால் நான் திருத்திக்கிறேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.